ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பெண்கள் வந்து பிறந்த வீட்டு பெருமையை பேசினா வந்து ஆண்களுக்கும் பிடிக்காது, அவங்க வீட்டு பெருமையை பேசும்போது நமக்கும் பிடிக்காது. சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறந்த வீட்டு பெருமை பேசினால் ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் பிடிக்காதுங்க. இது உண்மைதாங்க. நம்ம பெருமையை பேசினா அவங்களுக்கும் பிடிக்காது, அவங்க வீட்டு பெருமையை பேசினா நமக்கும் பிடிக்காதுங்க. மனைவி தாய் போல இல்லையே என்று வருத்தப்படும் ஆண்கள் ஒரே ஒரு முறை தன் மனைவியை அவர் தந்தை போல கவனித்து கொள்கிறோமோ என்று நினைத்து பார்த்தாலே போதும், இல்லறம் இனிமையாகும். எல்லா ஆண்களும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு தான் மனைவி மட்டும் அவங்க அம்மா போல் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம அவங்க அப்பா போல் அவங்க பிறந்த வீட்டிலேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வராங்களே, நம்ம அவங்கள அப்பா போல் நம்ம கவனிச்சிக்கிறோமா அப்படிங்கிறத அவங்க யாருமே யோசிக்கிறதுங்க. அவங்களோட தேவைகள் மட்டும்தான் யோசிப்பாங்க, நம்மளோட தேவைகள் என்னன்னு யோசிக்க மாட்டாங்க. இது எல்லா வீட்டிலையுமே வந்து நடக்கிறதான். ஒருத்தங்க புகுந்த வீட்டுக்கு போயிட்டோம்னா அவங்க வந்து நம்ம வந்து மனைவி வந்து நம்மளோட அம்மா மாரி நம்மளை பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அந்த பொண்ணை வந்து எல்லா சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த பொண்ணை வந்து நம்ம வந்து நல்லா பார்த்துக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லைங்க. இதுதாங்க கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு எல்லாம் வர காரணமே. ஒரு பெண்ணின் மௌனம் எப்போதும் சம்மதம் என்று மட்டும் அர்த்தமல்ல. கோபம், அழுகை, அவமானம், வெறுப்பு, தோல்வி, ஏமாற்றம் இவற்றில் ஏதாவது ஒன்றின் வெளிப்பாடாகவும் இருக்கலாம். ஆமாங்க, ஒருத்தங்க ஒரு பொண்ணு வந்து அமைதியாக இருக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் அந்த ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்க, அதுக்கு அவங்க வந்து அமைதியாக போயிடுவாங்க. அதை நீங்கள் வந்து சம்மதம்னு எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து கோபமும் இருக்கும், அதுக்கும் அமைதியாக போயிடுவாங்க. அழுகை வந்தாலும் எதுவும் பேச முடியாது, அதுக்கும் அமைதியாக போயிடுவாங்க. நீங்கள் சொன்ன வார்த்தை அவங்களுக்கு அவமானமாக இருந்தாலும் அதுக்கு எதுவும் பேச மாட்டாங்க. வெறுப்பு, அந்த கோவப்பட்டாலும் எது இருந்தாலும் அவங்க வந்து அமைதியாக போயிடுவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து மௌனம் வந்து சம்மதம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. சரிங்களா? அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு வெளியில் யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் வந்து அந்த அதோட வெளிப்பாடு வந்து எதாக இருந்தாலும் அமைதியாக போயிட்டால் நான் ஒன்றும் வெளியே தெரியாதுல்ல, அதுக்காக அவங்க அமைதியாக போயிடுவாங்க. சரிங்களா நண்பர்களே? ஒவ்வொருத்தவங்களும் கணவன் மனைவியை நல்லா அந்யோன்யமாக புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தாவே குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையுமே வராது நண்பர்களே. சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய், நன்றி, வணக்கம்.